சிறப்பு சேர்க்கிறது. பொள்ளாச்சியின் கொடை எங்களின் வேடந்தாங்கல் பத்மஸ்ரீ திரு சிற்பி ஐயா அவர்களை வருக வருகென வரவேற்கிறேன். எப்பொழுது அழைத்தாலும் இதோ வருகிறேன் என்று பொள்ளாச்சியின் மீது தீரா காதல் கொண்ட பன்முக படைப்பாளி நண்பர் அமிர்தம் சூர்யா அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய 4 கவிதை நூல்களை வெளியிடும் திரு அம்சப்பிரியாவின் ஆசிரியர் திரு பழனிசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். புன்னகை பற்றிய ஒரு அறிமுகம். இளம் கவிஞர்களை ஊக்கப்படுத்த என துவங்கிய கவிதை சிற்றிதழ் இது. பல புதிய படைப்பாளிகளை இனங்கண்டு அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தி அவர்களுக்குள்ளிருக்கும் திறமையை வெளிக்கொணரும் பணியை கடந்த 25 ஆண்டுகளாக செய்து வருகிறது. கடந்த 5 ஆண்டுகளாக புன்னகை இலக்கிய விருது வழங்குவதன் மூலமாக சிறந்த படைப்புகளை, சிறந்த சிற்றிதழ்களை, சிற்றிதழாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கௌரவிக்கும் வகையில் புன்னகை இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த கவிதை தொகுப்புக்கான விருது பெறும் கவிஞர்கள்: துறிஞ்சி தொகுப்புக்கென திரு பூவிதழ் உமேஷ் அவர்கள், இச்சிறு குடிநிலத்தின் பெரும் வாதை தொகுப்புக்கென திரு கு இலக்கியன் அவர்கள், கடலுக்கு பறவையின் குரல் தொகுப்புக்கென திருமதி அமுதா ஆர்த்தி அவர்கள், சடவு தொகுப்புக்கென திரு மா காளிதாஸ் அவர்கள், சிறந்த சிற்றிதழுக்கான விருது மானுடம் இதழுக்காக திரு தங்கம் செங்கதிர் அவர்கள், நீண்ட காலமாக சிற்றிதழ் துறையில் தனது சிறப்பான பங்களிப்பை நல்கிய திரு வலம்புரி லேனா அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். எழுத்தின் மீது தீராத பெரும் காதலுடன் இயங்கிக் கொண்டிருக்கும் இன்று சிறார்களுக்கான 3 சிறுகதை நூல்களையும் வாசிக்கும் அனைவருக்கும் இனிய அனுபவங்களை அள்ளித்தரும் 4 கவிதை நூல்களையும் வெளியிடும் அன்பு நண்பர் அம்சப்பிரியாவுக்கு எனது அன்பு. இந்த விழா சிறப்பானதொரு விழாவாக அமைய எல்லா வகையிலும் திட்டமிட்டு உழைத்து கொண்டிருக்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் செயலாளர் திரு பூபாலன் அவர்களுக்கும் எனது நன்றியுடனான அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கும் திரு கவிஞர் செந்திரு, திரு நா பாலமுருகன், நாச்சிமுத்து ஐயா அவர்கள், ஜமுனா கனகராஜ், இளையவன் சிவா, சூலக்கல் கனகராஜ், வே கோகிலா, மகுடபதி, சே கார்த்தியா, ப காளிமுத்து, KP Ramalingam, Arivicholai Ramalingam, Arivicholai Ramakrishnan, Arivicholai கு ஆனந்தன், கலையரசு, சசிதரன் மற்றும் இங்கே சிறப்பானதொரு பரதநாட்டியத்தை உங்கள் நம் கண்களுக்கும் மனதுக்கும் விருந்தளித்த திரு செல்வி சே தமிழி அவர்கள், தமிழ்தாசன் வெற்றிமொழி வெளியீட்டகம், பூபாலம் ஜெய தமிழ்ச்செல்வன், புன்னகைப்பூ ஜெயக்குமார், பொள்ளாச்சி முருகானந்தம், ப உதயக்கண்ணன், புன்னகைப்பூ ஜெயக்குமார், கவிஞர் திண்டுக்கல் தமிழ்பித்தன், சிறுவர் நூல்களை வெளியிடும் நா ரீபாஸ்ரீ, இசைநிலா, சுதன்ஜெய், வருண்ஜெய், அகிலேஷ், ரித்திகா, மெல்லினமாயா, வர்ஷிதா, தக்ஷனா, பவதாரிணி, தமிழமுதன், தமிழினியன் ஆகியோரையும் இந்த புன்னகை இலக்கிய அமைப்பு சார்பாக உங்களை வரவேற்கிறோம். மேடை கூப்பிடலாம். திரு பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கவிஞர் அமிர்தம் சூர்யா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். விருதாளர்கள் பூவிதழ் உமேஷ், பூ இலக்கியன், அமுதா ஆர்த்தி, காளிதாஸ், மானுடம் செங்கதிர், வலம்புரி லேனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
உங்கள் உற்சாகமான கைதட்டல்களோடு விருதாளர்களை அன்புடன் மேடையில் அழைக்கிறோம்.
அம்சப்பிரியாவின் ஆசிரியர் திரு பழனிச்சாமி ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். என்ன இனி நிகழ்வு தொடர்கிறது.